ராமேஸ்வரம் சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவியின் படுகொலையை கண்டித்து ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் முன்பு இந்திய மாணவர் சங்கம், அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பள்ளி மாணவியின் படுகொலையை கண்டித்தும் குற்றவாளிக்கு கடும் தண்டனை வழங்கிட அரசு நடவடிக்கை எடுக்க கோரியும் மாணவியின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க கோரியும் பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு ஆரோக்கிய நிர்மலா தலைமை தாங்கினார். கண்டன உரை வில்லியம் ஜாய் மாரிகுமா, கலைசெல்வன், அஞ்சனா, தாலுகா தலைவர் முத்துமாரியம்மாள், மாதர் சங்க துணைத் தலைவர் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இதில் இந்திய மாணவர் சங்கம், அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிப சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, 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 தமிழக அரசு. நிவாரணம் வழங்கிடு, நிவாரணம் வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. ஆர்ப்பாட்டம், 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 மாணவர் சங்க ஆர்ப்பாட்டம், டிஒய்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம், டிஒய்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம், மாதர் சங்கம் ஆர்ப்பாட்டம், மாதர் சங்க ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாணவி மீது, அப்பாவி மாணவி மீது, அப்பாவி மாணவி மீது, அப்பாவி மாணவி மீது நடந்த வன்கொடுமையை, நடந்த வன்கொடுமை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். டிஒய்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம், டிஒய்எஃப்ஐ ஆர்ப்பாட்டம், மாதர் சங்கம் ஆர்ப்பாட்டம், மாதர் சங்க ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தமிழக அரசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பள்ளி மாணவி படுகொலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு கண்டிக்கின்ற தமிழக அரசு வழங்கிடு, வழங்கிடு. கொலை செய்த குற்றவாளிக்கு கடும் தண்டனை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
ராமேஸ்வரத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி சேராங்கோட்டையில் பள்ளிக்கு சென்ற மாணவியை வழிமறித்து அந்த இளைஞர் கத்தியால் குத்தி கொலை செஞ்சுட்டான். கொலை செஞ்சதை அன்றைக்குன்னு எல்லா அதிகாரிகளும் வந்து அந்த அந்த அதிகாரிகள் வந்து அந்த குழந்தைய அவங்க பெற்றோர்கிட்ட கையெழுத்தை ஏமாற்றி வாங்கி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த குழந்தைக்கு அன்னைக்கு உள்ள இறுதிச் சடங்கை முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு உள்ள அந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனையை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம், வாலிபர் சங்கம் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த குழந்தைக்கு உள்ள இன்னும் ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு உள்ள படிப்புக்கு உள்ள கவர்மெண்ட் அந்த படிப்புக்கே ஏற்றுக்கிறேன்னு அந்த குழந்தைக்கு கொன்ற குழந்தைக்கு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா நாங்கள் நிதி கேட்குறோம். கவர்மெண்ட்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுக்கணும். அந்த குற்றவாளிக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும். இது போல சம்பவங்க ராமேஸ்வரத்துல வந்து ஒரு புண்ணிய தலம்னு சொல்றாங்க. ஆனா அந்த புண்ணிய தலத்துல இப்படி ஒரு சம்பவங்க நடந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒரே போதை பொருள்கள், கஞ்சாவும் மதுவும் வந்து வீட்டுக்கு வீடு சந்துக்கு சந்து விற்கிறாங்க. இதனாலதான் இளைஞர்கள் குடிச்சிட்டு ரொம்ப வந்து அவங்கள என்ன செய்யறோம் தெரியாத அளவுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இது போன்ற சம்பவங்க வந்து இந்த மதுவும் இந்த வந்து கஞ்சா பொருள்களும் இந்த காவல்துறை இதுக்கெல்லாம் என்னன்னா காவல்துறை வந்து முழுமையா தெரியுது. காவல்துறைக்கு இது என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியுது. அவங்க வந்து லஞ்சத்தை வாங்கிட்டு இவங்க இதெல்லாம் விற்க சொல்றாங்க. இவங்க அவங்க கண்ணுக்கு எதிராலேயே வந்து மக்கள்கிட்ட காசை வாங்கிட்டு காவல்துறை எல்லாம் இது வந்து உடந்தையா இருக்கு விற்கிறதுக்கு. பெரிய கோயிலை எடுத்துக்கிட்டோம்னா புண்ணியத்தலம் சொல்றாங்க. அந்த கோயிலை சுத்தி வந்து கஞ்சாவும் மதுவும் தான் விற்கிறாங்க. இதை குடிச்சிட்டு இளைஞர் பெண்ணுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, இளைஞனுக்கும் பாதிப்பு. அவனோட இளைஞனை பெத்தன தா அந்த பெற்றோருக்கும் பாதிப்பு. அதனால வந்து முழுமையா காவல்துறையை நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த பகுதியில் விற்கக்கூடிய இந்த மது பொருட்களை ஒழிக்கணும். இதுக்கு வந்து காவல் தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த மதுவை உடனே ஒழிக்கணும். எங்க பொதுமக்கள் நாங்கள் வந்து மீனவர் கா பகுதி, இந்த வந்து தீவு, இது வந்து மீனவர் கிராமம். நாங்கள் இப்போ இருக்கிற வந்து மீனவர் பெண்கள், எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்கணும். எங்க அந்த குழந்தைக்கு வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா கவர்மெண்ட் உடனே முதலமைச்சர் வழங்கணும். அந்த அவனை குற்றவாளிக்கு வந்து கடுமையான தண்டனை விதிக்கணும். இதை வந்து நாங்கள் வன்மையா அனைத்து இந்திய ஜனநாயக மத மாதர் சங்கம் வன்மையா கண்டிக்கிறோம். முத்துமாரியம்மாள்.
கடந்த பத்தொன்பதாம் தேதி ராமேஸ்வரம் சேராங்கோட்டை பகுதியை சார்ந்த மாணவி சாலினி என்பவர் கொடூரமான கொலை கொடூரமான முறையில் கழுத்தில் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை கண்டித்து இன்றைக்கு இந்திய மாணவர் சங்கம், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், ஜனநாயக மாதர் சங்கங்கள் இணைந்து இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கின்றாங்க. தமிழக அரசாங்கம் உடனடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரண நிதி இதுவரை அறிவிக்காமல் இருப்பது என்பது கண்டனத்துக்குரியது. உடனடியாக நிவாரணம் அறிவிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம் இருக்கக்கூடிய கிராமத்திற்கு எந்தவித அடிப்படை வசதிகளுமே கிடையாது. பசு போக்குவரத்து, சாலை, தெருவிளக்கு. எனவே இப்படிப்பட்ட வசதிகள் இருந்திருந்தால் கூட அந்த கொலையை தடுத்திருக்க முடியும். எனவே தமிழ்நாடு அரசாங்கத்தை வன்மையாக இதை கண்டிப்பதோடு உடனடியாக பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு நிவாரண நிதி வழங்குவதோடு அந்த கொலை செய்த கொடூரமான முறையில் கொலை செய்த அந்த கொலைகாரனுக்கு உரிய தண்டனையை தமிழ்நாடு அரசாங்கம் விழிப்புணர்வோடு இருந்து அதை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தான் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்த இருக்கின்றார்கள். தமிழக அரசாங்கம் இதில் கவனம் செலுத்தாமல் இருந்தால் இந்த போராட்டம் ராமேஸ்வர பகுதியிலே தீவிரப்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். கருணாகரன்.